நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவரும் நரிக்குடி ஒன்றிய கழக செயலாளரும் 14வது வார்டு கவுன்சிலரும் வேளாண் ஊராட்சி மன்ற தலைவருமாகிய எங்களது கொடை வள்ளல் அருமை பெரியப்பா மியனாயினா ரவிச்சந்திரன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருப்பதால் கிராம பொதுமக்களும் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் இளைஞர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தலைமை தாங்கியும் முன்னிலை வைத்தும் எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கியும் உலகத்தேவன்பட்டிக்கு உறுதுணையாக இருக்கும் அருமை பெரியப்பா மியனாயன ரவிச்சந்திரன் நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவரும் நரிக்குடி ஒன்றிய கழக செயலாளரும் 14 வார்டு கவுன்சிலரும் வேளாண் ஊராட்சி மன்ற தலைவருமாகிய அருமை பெரியப்பா கொடை வள்ளல் மியநாயன ரவிச்சந்திரன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருப்பதால் பிஎம்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் இளைஞர்கள் அனைவரும் மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
10 பேர் வச்சு வேற அது மாதிரி இல்லை இங்கே எடுத்துட்டால அதான் என்னன்னு தெரியல, அவன் என்ன சொல்கிறேன் எனக்கு புரியல.
1 point for
இது கரசக்குளம். இது அப்போ விளாண்டது பார்த்தல. இது பார்த்து கரசக்குளம். இது எனக்கு தெரியும். இது வேற மட்டும் சொல்கிறேன்.
இதற்கு அடுத்தபடியாக இறுதி போட்டி ஆடவிருக்கும் அணிகள் ஏபிஆர் அரியவல் அகாடமி ஆப்பனூர் அணை ரெடியா இருந்துங்கண்ணே.
அண்ணா சொல்லேன் அண்ணே.
1 point for Madurai.
ஏண்ணே அவனா இவனவா? சரி ஹலோ பாப்பா, திரும்புறது இல்லையா? போடுவேன். யாருன்னு தெரியுதா பேசுறது?
Third raid Madurai அணியினருக்கு தேர்ட் ரைட்.
மாப்பிள்ள மாப்பிள்ள பார்க்காண்ட போயிருந்தீங்களா?
அண்ணே கையில வச்சுங்க. 1 point for K Karisalkulam.
park லிங்கமும் ஒரு மணியும் பத்திரிக்கை வச்சு நிற்கிறாங்களா?
இரு அணி கேப்டன்கள் கவனத்திற்கு last 5 minutes of the match.
இடம் தெரியல மாப்பிள்ள. அந்த பார்க்கிட்ட லிங்கமும் அந்த பவுனுங்க தம்பி
Karisalkulam 3, Madurai 1.
Star மணின்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேரும் வச்சு பத்திரிக்கை கையில் நின்றுட்டு இருக்காங்களா? இடம் தெரியலையா? பார்க்கிட்ட நிற்கிறாங்களா? உங்களை வர சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள, சரி.
First time out for K Karisalkulam.
போயிருந்தா ரைட்டு வந்தாங்க.
Third raid. 1 point for Madurai. இரு அணி கேப்டன்கள் கவனத்திற்கு last 4 minutes of the match.
அண்ணே கையில வச்சுக்கங்க. 1 point for Karisalkulam. இரு அணி கேப்டன்கள் கவனத்திற்கு last 3 minutes of the match. K Karisalkulam 4, Madurai 2. Third raid. 1 point for Madurai. K Karisalkulam 4, Madurai 3. 1 point for K Karisalkulam. இரு அணி கேப்டன்கள் கவனத்திற்கு last 2 minutes of the match. Time out for Madurai. 1 point for K Karisalkulam.
இரு அணி கேப்டன்கள் கவனத்திற்கு last 1 minute of the match. அண்ணே கையில வச்சுங்க. Karisalkulam 1 point for K Karisalkulam. Third raid. தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் மாவீரன் ஜெகன் நினைவாக கே கரிசல்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே கரிசல்குளம் இல்லைங்கண்ணே.